Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா 4 ஏக்கர் 44 சென்ட் உள்ள அருமையான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. கட்ரோடு தார் ரோடு, காடு முழுவதும் ஃபுல் ஃபென்சிங் வித் கேட்டுங்க. அழகான ஒரு பண்ணை வீடு, அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாட்டு செட்டு, அனைத்து விதமான வசதியோடு இருக்கக்கூடிய ஒரு 4 ஏக்கர் 44 சென்ட் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா ஊடு பயிராக உள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா காடு முழுவதும் வந்து பாக்கு வந்து வச்சுட்ருக்காங்க. நல்ல ரகம்ங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் போயிடுச்சு அப்படின்னா எல்லாம் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காப்புக்கு நல்ல ஒரு வருமானத்துக்கு ரெடி ஆயிருமுங்க. இந்த லேண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா டோட்டலாக 4 ஏக்கர் 44 சென்டில் 320 மரம் வந்து தென்னை மரம்ங்க. எல்லாமே நல்ல காப்பில் நல்லா பராமரிப்பில் இருக்குது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஊடு பயிராக 1000 பாக்கு கன்றுகள் வந்து வச்சுட்ருக்காங்க. நல்ல வருமானத்தோடு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏரியா அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம ஆழியார் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஆழியார் ஏரியா. அது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஊரடிக்காடு ஊர்லேருந்து ஒரு 300 மீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி ஊரடி தோட்டமாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டி. அதுபோக வந்து ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ், அதாவது வந்து நமக்கு வாட்டர் சோர்ஸும் ரொம்ப முக்கியமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் லேண்டு பார்க்குறோம். சுத்தமான செம்மண் பூமிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் குறை அப்படிங்கிறது எதுவுமே இல்லைங்க. ஃபுல் மெயின்டெனில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. சின்ன தேவை அப்படிங்கிறக்க அதை சேல் பண்ணுறாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல வருமானம் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தோப்பை வந்து வாங்கலாமுங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது தனி கிணறுங்க. அந்த கிணறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7.5 HP வந்து செப்பரேட்டாக ஃப்ரீ சர்வீஸாக வந்துடுது. கிணறு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஆழமான கிணறுங்க. அந்த கிணறுக்கு மேலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிங்கும் போட்டு அமைச்சிருக்காங்க. அதையும் நம்ம வீடியோவில் வந்து கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது லேண்டு உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து 4 ஏக்கர் 44 சென்ட்டுங்க. இந்த தென்னந்தோப்பை நீங்கள் பார்க்க வரும் பொழுது இதே அளவில் வந்து பார்த்தீங்கன்னா 5 ப்ராப்பர்ட்டி, அதாவது 4 ஏக்கர் 5 ஏக்கரில் வந்து 5 ப்ராப்பர்ட்டி வந்து இதே மாதிரி வந்து நம்மகிட்ட கைவசம் இருக்குதுங்க. அந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க வரும் பொழுது நம்ம அதையும் காமிச்சிடலாம். அதில் உங்களுக்கு எந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அதை நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்துடலாமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் லீகலெல்லாம் வந்து பக்கா தெளிவாக இருக்குதுங்க. நீட்டான ஏரியாவில் பார்க்குறோம். நமக்கு சொன்ன கிணறு வந்து இதானுங்க. கிணறு வந்து இது வந்து ரிங்கு தொட்டின்னு நினச்சிக்க வேண்டாம். கிணத்துக்கு மேலே வந்து ரிங்கு வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. நீட்டான ஏரியாவில் பார்க்குறோங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மரம்ங்க. எல்லா மரமே வந்து நல்ல காப்பில், ஒரு மரம் கூட காப்பு இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க. அந்தளவுக்கு நல்ல காப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். கொஞ்ச நாள் போயிடுச்சு அப்படின்னா இந்த பாக்கு மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து நல்ல ஒரு வருமானம் தருமுங்க. அருமையான ஏரியாவில் பார்க்குறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லேண்ட் ஓனர் வந்து ஒரு ஏக்கருக்கு 90 லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. அந்த 90 லட்சம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லும் விலைதானுங்க. அதிலிருந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கி தர்றோமோ வாங்கி தர்றோமுங்க. உடன் கிரயமாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 85 லட்ச ரூபாய்க்கு வந்து நம்ம முடிச்சு கொடுத்துடலாமுங்க.
என்ன தென்னந்தோப்பு 85 லட்சமாக நீங்கள் நினைக்க வேண்டாமுங்க. இது ஆழியார் ஏரியாவில் என்ன ரேட் போகுது அப்படின்னு ஆழியார் ஏரியாவில் தொலாவிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியுமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து அழகான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மட்டும் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா போதுமுங்க. இந்த ரேட்டுக்கு நீங்கள் வாங்கினாலும் கொஞ்ச நாள் கழிச்சு இதை விட சேர்த்தி தான் வந்து சேல் ஆகுங்க, குறைச்சி சேல் ஆகாது. அந்தளவுக்கு ஊருக்கு மிக அருகில் ஆழியார் ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைச்சிருக்குதுங்க. நல்ல தோப்பு அமைச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சூட் ஆகுங்க. நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் நேரில் ஒரு தடவை வந்து நீங்கள் பார்க்கணும். பார்த்தா தான் இந்த ப்ராப்பர்ட்டியோட ஒர்த்து, வாட்டர் சோர்ஸு என்ன அப்படிங்கிறது எல்லாமே தெரியுமுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான தென்னந்தோப்புங்க. குறைய வந்து சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.